Thiruvempavai 8வது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கம் எங்கும், கேடில் பரஞ்சோதி கேடில் பரம்பொருள் கேடில் வெறுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. வாழி இதென்ன உறக்கமோ ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். இந்த இடத்துல கேழில் கேழில் கேழில்னு திருப்பி திருப்பி வரும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், கேடில் பரஞ்சோதி கேடில் பரங்கருணை கேடில் விழுப்பொருள்கள். என்ன இது? கேடில் என்ற சொல்லுக்கு ஒப்பு உவமை இல்லாதன்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்துல சமான ரகிதம் விபும்னு அங்க தமிழ்ல தனக்கு உவமை இல்லாதான் வள்ளுவர் சொல்றாரியா, நானா சொல்லணும்? திருக்குறள்ல வருதே. இப்பொழுது தெரிகின்றதா? கேடில் பரஞ்சோதி கேடில் பரங்கருணை கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ. ஓஹோ, இன்னும் பொழுது விடியலன்னு நினைச்சுட்டு இருக்கியா அம்மா? கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும். ஆஹா ஆஹா ஆஹா, ஏன் கோழின்னு சொல்லிட்டு சிலம்பும் குருகு எங்கும்னு சொன்னதையே சொல்லக்கூடிய அந்த தவறு இல்லை. தமிழ்ல கூறியது குரல்னு குற்றம் சொல்லக்கூடியது உண்டு இலக்கண இலக்கிய அந்த வழிகளில். அப்படிப்பட்ட ஒரு தகவலா இது? சத்தியமா இல்லை. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும், இங்க எங்கும்னு இல்லை, ஆனா அங்க எங்கும்னு இருக்கு. ஆனா மிச்சம் ரெண்டுலையும் சிலம்பன்னு தான் இருக்கு. அப்ப என்ன விசேஷம்? கோழியில அங்கேயே நின்று அப்படியே அந்த கத்தும் இன்னும் இடத்துல இருந்து. ஆனால் இந்த பறவை, அதாவது கொஞ்சம் பொழுது விடிய போகின்றது என்பதை அறிவிப்பதற்காக. ஆனால் இந்த குருகு, இந்த பறவைகள் இருக்கின்றன அல்லவா, அது இருந்த இடத்தில் இருந்து ஓசை எழுப்பாது. பாப்பா என்னையா ஞான நூல்கள் இது. ஞான நூல் மட்டுமல்ல, நமக்கு படிப்பினைகளை உலக அனுபவங்களை நேருக்கு நேராக சொல்லிக் கொடுக்கக்கூடியவை. கோழி சிலம்ப சிலம்பும் குருகு எங்கும். இன்னும் கொஞ்ச நாழி ஆச்சு, இதோ பொழுது நினைவே ஓரளவு பலபலன்னு விடிஞ்சாச்சு. இதோ இந்த பறவைகள் எல்லாம் கூட்டி விட்டு கிளம்பி கிச்சு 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 கொத்து கொர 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 என்று கத்திக்கொண்டு அவைகள் பறந்து தெரிகின்றனவே, அந்த ஓசை கூடவா உனக்கு கேட்கவில்லை? அந்த ஓசையும் கேட்கல, இதுவும் கேட்கல. அப்ப என்ன அர்த்தம்? விடியற்கால பொழுதையும் கோட்டை விட்டுட்ட, பொழுது ஓரளவு விடிந்து போய் விட்டது, அதையும் கோட்டை விட்டு விட்டாயே அம்மா.
சரி, அதுதான் கேட்கலன்னு வச்சுக்கோ. அது எங்கே எங்கேயோ கத்துறது, இது எங்கே எங்கேயோ கத்துறது அப்படின்னு இருக்கியா? அது எங்கேயோ இருக்கு, நல்லா இருக்கல, நீ கதவை தப்பா போட்டுக்கொண்டு தூங்கலாம். ஆனால் கேடில் பரஞ்சோதி, கேடில் பரங்கருணை, கேடில் விழுப்பொருள்கள் பாடினோம் வெவ்வாறு. அங்கே எல்லாரும் வந்து அந்த ஒப்புவமை இல்லாத ஜோதி வடிவமான சிவபெருமான், ஒப்பு உவமை இல்லாத அந்த சிவபெருமானுடைய கருணை, ஒப்பு உவமை இல்லாத அவருடைய அருள் ஆடல்கள், இவைகளை எல்லாம் விரிவாக தனித்தனியாகவும் அம்மா தொகுத்து பாடிக்கொண்டிருக்கின்றோமே, கேட்டிலையோ? நன்ன வாழுமா, நன்ன வாழு, என்ன தூக்கமோ போ. வாழி ஈதென்ன உறக்கமோ ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. அந்த ஆழியான் நக்க கடல் சூழ்ந்து இந்த உலகம் முழுவதையும் கட்டி காப்பாற்றக்கூடிய அந்த சிவபெருமான் என்பது பொருள். ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஓஹோ, எங்களுக்கு இப்பதான் ஒன்று தெரியுது. என்ன அப்படின்னா, திருமூலர் திருமந்திரத்துல சொன்னார், தூங்கிக் கண்டார் சிவலோகம் தம்முளே. திருமூலர் வாக்கு தமிழ்ல கொட்டி கிடக்க 3000 பாட்டுல ஒரு பாட்டு அது, 10ஆம் திருமுறை. அதுபோல பிரம்மனிஷ்டர்கள் அவர்கள் இப்படி உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். என்னதான் இருந்தா கூட இந்த கண்ணு எம்எல்லாம் ஆடுது, எனக்கு தெரியுது, தெரியுதா? ஆனால் முன்னாடி வந்திருக்கு. அந்த மகான்களும் ஞானிகளும் தபசுகளும் இதை இன்றைய தலைமுறையில் எத்தனை பேர் அனுபவித்தீர்களோ எனக்கு தெரியாது. அடியேனும் அடியேன் வயதுடையவர்களும் இதை பலரிடம் அனுபவித்திருக்கிறோம். மௌனம், மௌனம்னா இப்படி இது மௌனம். காஷ்ட மௌனம் அப்படின்னா பட்டு போன கட்டை மாதிரி இருக்கிறது. அது அவ்வளோதான். பட்டு போன கட்டை எப்படி எந்த நிலையில கிடக்கோ அப்படியே இருக்கிற மாதிரி பல மகான்கள் அப்படி மௌனம் இப்ப மௌனமாக இருக்கணும்னு தீர்மானம் செய்து விட்டார்கள் என்றால் இந்த கை ஆடாது, இந்த விரல் ஆடாது, இந்த கண்கள் இமைக்காது, எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு அவர்கள் பிரம்ம நிலையில் இருப்பவர்கள். தூங்கி கண்டார் சிவலோகம் தம்முளே. அவர்கள் கண்களை மூடித்தான் தூங்க வேண்டும் என்பது அல்ல. அங்க அவங்க கூட சேர்ந்து கொடுத்து எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ஒருவேளை ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஒருவேளை இவளும் அப்படிப்பட்ட பிரம்ம நிலையில் இருக்கின்றாளா? ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை இந்த உலகமெல்லாம் அழிந்து போன பிற்பாடும் சம்ஹார காலத்திற்கு பின்னாடும் இருக்கக்கூடியது சிவபெருமான். அந்த இடத்துல ஒருவன்னா சிவபெருமான் மட்டுமே ஈடு இணை இல்லாதவன் என்பது. இதைத்தான் இந்த பாட்டு தொடக்கத்திலேயே கேடில் பரஞ்சோதி, கேடில் பழங்கருணை, கேடில் விழுப்பொருள்கள் என்று சொன்னதாக ஏற்கனவே பார்த்தோம். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, அப்படிப்பட்ட அந்த பரம்பொருள் சிவபெருமானை ஏழை பங்காளனை பாடேலோரெம்பாவாய். ஏழை பங்காளன் என்றால் தீனர்கள், காசு பணம் இல்லாதவர்கள் மட்டுமல்ல. தமிழில் ஏழை என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு அவ்வளவு பொருட்கள் இருக்கின்றன. தெரிகிறதா? காசு பணம் இல்லைன்னு வாங்கிக்கலாம். போன நிகழ்ச்சிகளையோ 2-3 நிகழ்ச்சிக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். இதில் அனுப்ப சொல்லலாம். நிம்மதி முடியாது, அதில் ஏழையா இருக்கும். படுத்தா தூக்கம் வரல, ஆரோக்கியம் போயிடுத்து, அதில் ஏழையா இருக்கும். படித்த படிப்பறிவு எல்லார் வீட்லேயும் குழந்தைகள் நல்லா படிச்சிருக்கும் இந்த குழந்தைங்க. ஆனால் இல்லை, அவ்வளவு சொன்ன கேள்வியெல்லாம் கேட்டபோது டேன் டேன் அடிச்சு அதே கேள்வி தானே வந்திருக்கு, ஏன் இல்லை? கோச்சுக்காதப்பா, உங்கள் பரிசு ரூமில் உக்காண்ட உடனே எல்லாம் மறந்து போயிடுறது. கவலைப்படாதீர்கள், தெய்வம் இருக்கின்றது நம்மை காக்க. தமிழில் ஏழை என்று சொல்லக்கூடியதற்கு கல்வி அறிவு இல்லாதவன் என்பது பொருள். கம்பர் இந்த இடத்துல தான் இங்கிவை பழவும் சொல்லல் ஏழமை பாலதன்றோ என்று அங்கே கம்பராமாயணத்திலும் விபீஷண ஆழ்வார் அங்கே இந்திரஜித்தை தீட்டும் பொழுது இந்த பொருளில் ஏசுவதாக அங்கே வருகின்றது. ஆகவே ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்றால் நமக்கு எது எது இல்லாமல் நாம் ஏழையாக இருக்கின்றோமோ அவ்வளவு செல்வங்களையும் அவன் நமக்கு அளிக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட அவனை பாட வேண்டாமா என்பது பொருள். இன்னொரு பொருள், ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்றால் ஒரு சாதாரண பெண்மணி, செம்மண செல்வி, அது திருவாத ஒரு அடிகள் புராணம், கடவுள் மாமுனிவர் புராணம்ல எவ்வளவு தடவை தான் ஐயா சொல்றது. தமிழனுடைய அருமை பெருமை, அகலம் நீளம் ஆழம் உயர்வு பார்க்க வேண்டும் என்றால் இந்த நூல்கள்லாம் படிக்கணும். மகா வித்வான சரஸ்வதியின் அவதாரமான அவர்களே இந்த பாடல்களையெல்லாம் படித்து விட்டு அப்படியே திருப்பி திருப்பி படிக்க சொல்லி கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார் என்றால் நம்ம இந்த இதனுடைய பெருமை தெரியாமல் நாம் என்ன செய்வது? இன்னி வரைக்கும் ஓரளவு இருக்கு.
பிட்டு விற்று உண்டு வாழும் பேதையே நிதானமா சொல்லியிருக்கேன். இந்த பரஞ்சோதி முனிவரும் சொல்றாரு, பெரும்பற்ற புலியூர் நம்பிகளும் சொல்றாரு, ஹாலாசை மகாத்மியம் சிவலீல அர்ணவ சம்ஸ்கிருதத்துல எல்லாம் சொல்றது. அந்த பெண்மணி பிட்டு விற்று உண்டு வாழும் பெண்மணி, ஆனால் அவளுக்கு என்று அளந்து கொடுக்கப்பட்ட அந்த அணைக்கரையை அடைக்க இவ ஏழை கையில காசு இல்லை, என்ன பண்றது? அந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது. ஏதோ தினந்தோறும் புட்டு சுட்டு அதை எடுத்து எப்பா சொக்கேசா ஆ அவ்வளோதான், தண்ணீர் எடுத்து சுற்றி அதெல்லாம் பா சொக்கேசா ஆ. சிவபெருமான் தானே போனாரே ஐயா, சிவபெருமான் தானே போனாரே ஐயா. ஏதோ மாணிக்க வாசகருக்காக மட்டும் வந்தார் என்று நாம் ஏமாந்து போய்விடக்கூடாது. இந்த பெண்மணி செம்மன செல்வி என்று சொல்லக்கூடிய அந்த முதியவள் ஏழைக்காக சிவபெருமான் தானே போய் கூடையில் மண் சுமந்து, இன்னும் சொல்ல போறதுன்னா சிவபெருமான் யாருக்காகவும் அப்படியெல்லாம் அடி வாங்கியதா கிடையாது. இந்த பெண்மணிக்கு உதவி செய்ய போய் பாண்டிய மன்னன் கையால் அடிபட்டாரே, இப்பொழுது தெரிகின்றதா? ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய் என்று மாணிக்க வாசக சுவாமிகளுடைய வரலாற்றில் நடந்த ஒரு நிகழ்ச்சியும் சொல்லி இந்த பாடல் நிறைவு பெறுகின்றது. இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பாடல் என்ன நமக்கு சொல்கின்றது என்பதை நாளைய நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கலாம்.